வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் விருட்சகம் ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவிற்கு இடையில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, இதுதான் நம்ம சேனலுக்கு முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. விருட்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படின்றது வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடக ராசியில் பயணிக்கக்கூடிய காலத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் கடக ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் அப்படின்றனால இதை மலையாளத்தில் கடக மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் வரக்கூடிய ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் கேதுவோட சேர்ந்து பயணிக்கிறார். ஸோ இது பொதுவாக உங்கள் ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்தில் பயணிக்கிறது அப்படின்றது ஒரு வித நல்ல விஷயந்தான். ஆனால் அதே நேரத்தில் அங்கே கேதுவோடு சேர்ந்து பயணிக்கிறது அப்படின்றது ஒரு நல்லதில்லை. அப்போது தொழிலில் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் யாருக்கு இது பிரச்சனைகளையும் சிக்கலையும் தராது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரச்சனைக்குரிய விஷயங்களை, சிக்கல் நிறைந்த விஷயங்களை ஒரு வேலையாக எடுத்து செய்யக்கூடிய நபர்களுக்கு இது பிரச்சனையும் சிக்கலையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். அது யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, காவல்துறை, நீதித்துறை, மருத்துவம், ஃபயர் சர்வீஸு, ஸோ இந்த துறைகள்லாம் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கான ஒரு மதிப்பு, ஒரு அங்கீகாரம் அப்படின்றது இருக்கும் வேலையில் அப்படின்னு சொல்லலாம். இடத்துல உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் கேதுவோட சேர்ந்து தொழில் ஸ்தானத்தில் பயணிக்கக்கூடிய காரணத்தினால வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு தொழில் ரீதியாக பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஸோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு எட்டாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால தொழிலுக்காக வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு வாய்ப்புகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஸோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்ததிபதி புதன் மற்றும் சுக்கிரனோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால மற்றவங்கள பற்றி பேசையில் ஒரு நகைச்சுவை உணர்வோட ஒரு கிண்டலும் கேலியுமா பேசுவீங்க. ஆனால் இதில் இருக்க ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னதான் நீங்கள் ஒரு நகைச்சுவையோடு பேசினாலும் நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்க செய்த தவறுகளையும் அந்த இடத்துல ஒரு சுட்டி காட்டும் விதத்தில் உங்கள் பேச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படிப்பட்ட உங்களுடைய இந்த பேச்சு அப்படின்றது இந்த மாதத்தில் உங்களுக்கே அது எதிர்வினையாக அமையலாம். நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்களோ ஸோ அவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது நீங்கள் வெளியில் பழகக்கூடிய உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். ஆனால் உங்கள் வாக்குஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய காரணத்தினால நண்பர்களாக இருக்கலாம், இல்லை குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். ஸோ அவங்களோட ஒரு சின்ன மனஸ்தாபத்தை உங்கள் பேச்சால் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் பேச்சில் கவனமும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க. பொதுவாக இந்த விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்த மறைக்கிறதோ இல்லை இவங்களை ஏமாத்துறதோ இவங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்த ஒரு பொருளை ஒளிச்சு வைக்கிறது அப்படின்றதோ ஒரு முடியாத காரியம். அதாவது இவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ஒரு மூலையில் ஒளிச்சு வச்சுருக்காங்க அப்படின்னா நேரடியாக இவங்க வர்றாங்க அப்படின்னா இவங்க பார்வை ஒரு மூலை முடுக்கில் தான் இருக்கும். ஸோ அப்போது எந்த ஒரு விஷயத்துமே சரி அவ்வளோ சீக்கிரத்தில் நீங்கள் ஏமாற மாட்டீங்க. ஒரு மூலை முடுக்கில் ஒளிச்சு வச்ச விஷயம் கூட உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் பொதுவாகவே. ஸோ அப்படி உங்கள்கிட்ட இருந்து மறைக்கணும்னு நினச்ச ஒரு விஷயம் உங்கள் கவனத்துக்கு வருது அப்படின்றப்போ உங்களுக்கும் உங்களுக்கு அந்த மறைக்கணும்னு நினைத்த நபருக்கும் ஒரு மனஸ்தாபங்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சரி, வாடிக்கையாளர்களோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் சரி, இந்த மாதத்தில் வாடிக்கையாளர்களோட ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கஸ்டமர்ஸோட பேசையில் கொஞ்சம் கவனமும் பொறுமையுடன் பேசுங்க. அதே மாதிரி நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுடைய பொறுப்புகளை தள்ளி வைப்பீங்க, தட்டி கழிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த கல்வியை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுடைய வாக்குஸ்தானாதிபதி குருவும் புதனும் சேர்ந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது அப்படின்ற காரணத்தினால படிப்பு அப்படின்றது மற்றவங்களோட ஷேர் பண்ண மாட்டீங்க. தனிமையில் உட்காந்து படிப்பீங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மதிப்பெண்கள் எடுப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வாங்குறது அப்படின்றதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச வண்டி, வாகனம் இல்லை பிடிச்ச சொத்துக்கள் அப்படின்னு பார்த்து ஒரு அட்வான்ஸ் இது மாதிரி வேணால் போட்டு வைப்பீங்க. ஆனால் ஆவணி மாதத்தில் தாராளமாக நீங்கள் சொத்துக்கள் வாங்கலாம். ஸோ இந்த மாதம் ஸோ ஒரு அட்வான்ஸ் வேணால் போட்டு வைங்க, ஆனால் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இந்த மாதம் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி கலத்திரக்கார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கக்கூடிய காரணத்தினால ஸோ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. ஸோ லூஸ் டாக்கிங் விடாதீங்க. ஸோ கிண்டலாக கேலியாக பேசுகிறேன் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய தவறுகளை நீங்கள் சுட்டி காட்ட போக ஸோ அதுவே பிரச்சனைகளை முடியலாம். அடுத்ததான் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் விஷாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு பயணங்களுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கார். சின்னதாக ஒரு வயிறு சார்ந்த தொந்தரவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ வெளியிடங்கள்ல இருந்து ஒரு நல்ல செய்திக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத வெளியிடங்கள்ல இருந்து, அறிமுகம் இல்லாத இடத்துல இருந்து சொத்துக்கள் வாங்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஜனவரி மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் ஒன்பது பத்து பதினோராம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ கடன் ரீதியான தொந்தரவுகளாக இருக்கலாம், மன ரீதியான தொந்தரவுகளாக இருக்கலாம். உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிரச்சனைகளில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.